முத்ரா யோஜனா திட்டத்தின் பயனாளிகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். இந்த முதன்மை திட்டம் ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினைந்தில் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பிரதமர் பயனாளிகளை வாழ்த்தி கனவுகளை நனவாக்குவதன் மூலம் இந்த திட்டம் எவ்வாறு வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்பதை எடுத்துரைத்தார். முன்னர் கவனிக்கப்படாதவர்களுக்கு இந்த முயற்சி அதிகாரம் அளித்துள்ளது என்றும் இந்திய மக்களுக்கு எதுவும் சாத்தியமற்றது அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். எண்ணற்ற தனிநபர்களுக்கு நிதியுதவி வழங்கவும் அவர்கள் தங்கள் தொழில் முனைவு திறன்களை வெளிப்படுத்தவும் முத்ரா யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் மோடி கூறினார். இந்தியா.
இந்தியா இஸ்ரேல் இடையே வேளாண் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், இஸ்ரேல் வேளாண் அமைச்சர் அவி டிச்டர் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இவ்விழாவில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், இந்தியா இஸ்ரேல் இடையேயான இருதரப்பு நல்லுறவு மேம்பட்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக வேளாண்மை, புத்தாக்கம், நீர்வளம் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தார். விவசாயத்தை சிறு விவசாயிகளுக்கும் சிறு நிலச்சுவான்தாரர்களுக்கும் லாபம் ஈட்டும் தொழிலாக மாற்ற பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறினார். இந்தியாவை உலகளாவிய கடல்சார் சக்தி இல்லமாக மாற்ற அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள இந்திய கடல்சார் பல்கலைக்கழக வளாகத்தில் பெண்கள் விடுதி மற்றும் நூலக வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடல் மாலுமிகளின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உருவாகி இருப்பதாக கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பதாக இருந்த பெண் கடல் மாலுமிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு பதிமூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறாக அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டார். கடல் மாலுமிகள் பாரம்பரிய முறைகளை மட்டும் பயன்படுத்தாமல் தொழில்நுட்பங்களை கையாள வேண்டியது அவசியம் என்றும் சர்பானந்த சோனோவால் வலியுறுத்தினார். ஜம்மு காஷ்மீரில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. ஸ்ரீநகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சாலை இணைப்பு மேம்பாடு, உள்கட்டமைப்பு வளர்ச்சி மற்றும் சுற்றுலாத்துறையை ஊக்கப்படுத்த நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்துமாறு அமித்ஷா ஜம்மு காஷ்மீர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். மேலும் ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு நிலவரம் குறித்து அமித்ஷா உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார். சட்டமன்ற தேர்தலின் போது சிலிண்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மானியம் தருவதாக அறிவித்த திமுக தற்போது வரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வு என்பது கச்சா எண்ணெய் விலை உயர்வை பொறுத்தே நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது சிலிண்டர் மானியம் குறித்து அளித்த வாக்குறுதியை திமுக அரசு இதுவரை வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
மக்கள் நலனில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் ஜனநாயக அமைப்பை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி கூறியுள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் மக்கள் நலன் சார்ந்து பல்வேறு பிரச்சினைகளை காங்கிரஸ் உறுப்பினர்கள் எடுத்துரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தாலும் நாட்டு மக்களின் உரிமைகள் நல்வாழ்வுக்காக போராட ஒவ்வொரு ஜனநாயக அமைப்பை தொடர்ந்து பயன்படுத்துவோம் என்றும் ராகுல்காந்தி கூறியுள்ளார்.
தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்மறை அரசியலை முன்னெடுத்து வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை நங்கநல்லூர் பகுதியில் பாஜக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை திறந்து வைத்த அவர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் போன்றவற்றை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு இஸ்லாமிய பெண்கள் அமைப்பு ஆதரவு அளிப்பதாக கூறினார்.